ஒவ்வொரு தனி மனிதனுடைய கண்ணியத்தை பற்றி பேசுறாங்க. எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் நம்முடைய கண்ணியத்தை இழக்கக்கூடாது என்றார்கள். நம்ம இமேஜை மட்டும் இழந்துடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாழ்க்கையில எல்லாம் வரும் போகும், பணம் வரும் போகும், பதவி வரும் போகும், அந்தஸ்து வரும் போகும், சூழ்நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். குடும்பத்துல தான் ஒரு காலம் சந்தோஷமா இருக்கும், இன்னொரு காலம் சில கஷ்டங்கள் எல்லாம் வரும். ஆனா நம்ம இமேஜை காப்பாற்றணும், கௌரவத்தை இழக்கக்கூடாது. கௌரவம் என்பது எப்போதும் பாதுகாக்கப்படணும். தன்மானம் என்பது உயிரை விட மேலானது. தன்மானம் என்பது நம்ம உயிரை விட மேலானது. எந்த இடத்திலும் தன்மானத்தை இழந்துடக்கூடாது. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நசீபாக்குவானாக. வாழ்க்கையில் எல்லாம் வரும், சூழ்நிலைகள் மாறும். இன்னைக்கு இருக்கிற காலம் எல்லா காலமாக இருக்காது. ஒரு காலம் செழிப்பா இருக்கும், இன்னொரு காலம் அந்த நிலைகள் மாறும். இருப்பினும் நம்ம தன்மானத்தை இழந்துடக்கூடாது. கொடுக்கிறவன் அல்லாஹ். நேத்து கொடுத்தான், இன்னைக்கு எடுக்கிறான், நாளை கொடுப்பான். எடுத்தவன் கொடுப்பான், கொடுத்தவன் எடுப்பான். அது அவனுடைய வேலை. நம்ம தன்மானத்தை இழப்பதா? எனவே தன்மானம் இழக்கக்கூடாது என்கிறார்கள் நபிகள் நாயகம். கண்ணியம் இழக்காது என்கிறார்கள். ஒலில்லாஹில் இஸ்ஸத்து ஒலி ரசூலிஹி ஒலில் முஃமினீன். கண்ணியம் அல்லாஹ்விற்குரியது, ரசூலுக்குரியது. முஃமின்கள் அதை பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்தை மாத்திரம் இழந்துவிடக் கூடாது.